Hi hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரா மேங்கோ சில்க் saree. நல்ல ஒரு ரெட் கலரில் ஒரு டூ டிசைன் ஃபோர் டிசைன்ஸ் அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா one one double nine free shipping. ரொம்ப அழகான கலெக்ஷன் இது. இதுக்கு செல்ஃப் ப்ளவுஸ் தான் வரும், கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் கிடையாது. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நம்மகிட்ட ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தான் அவைலபிளாக இருக்குது. சிஓடி அவைலபிள் கிடையாது. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி புக் பண்ணிக்கலாம். ப்ராடக்ட் வந்து ஃபைவ் டு எயிட் டேஸில் உங்களுக்கு கண்டிப்பாக ரீச் ஆகிடும். ரீசெல்லிங்கும் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு ரீசெல்லிங் பண்ண இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி லிங்க் கேட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். நம்ம நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்க்கலாம். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா பனாரசி சாஃப்ட் சில்க் saree. இதோட ப்ரைஸ் வந்து செவன் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங். சூப்பரான ஒரு கலெக்ஷன் இது. இந்த ப்ரைஸ்க்கு கண்டிப்பாக நீங்கள் வெளியே கண்டிப்பாக வாங்க முடியாது. நம்ம டைரக்ட் டீல் வித் மேனுஃபேக்சருன்றனால தான் உங்களுக்கு இவ்வளோ கம்மியான ப்ரைஸில் கொடுக்குறோம் சாரீஸு. ரொம்ப அழகான ஒரு saree with டசல்ஸோட ரொம்ப அழகாக இருக்குது. நம்ம நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்க்கலாம். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா ரா மேங்கோ சில்க்லேயே இது ஒரு டிசைன். இது ஒரு சூப்பரான ஒரு டிசைன் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நல்ல அழகான ஒரு டிசைன் இது. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்க்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பனாரசி சாஃப்ட் சில்க் saree. இந்த saree பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கட்டமாக போட் வந்திருக்கு வித் டசல்ஸோட ரொம்ப அழகாக இருக்குது. ஒரு ஃபோர் கலர் ஆப்ஷன்ஸில் இது ஃபோர் டு ஃபைவ் கலர் ஆப்ஷன்ஸில் வந்திருக்கு. உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா புக் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன் இது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். இதில் மட்டும் ரீசெல்லிங்கும் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு ரீசெல்லிங் பண்ண இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா ஜாயின் பண்ணி ரீசெல்லிங் பண்ணிக்கலாம். Thank you for your support. வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். Thank you.